முகேஸ்வரர் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான படம். அது மாத்திரமல்ல, இந்த மண்ணில் புகழ் பெற்றிருக்கக்கூடிய குமரன்னா இவர்களுடைய
சிவகுருநாதன் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாதஸ்வர கலைஞர் குமரனுடைய நாதஸ்வர இசையிலே
ஆத்தா ஓஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க.
பொன்னாடை போர்த்து கௌரவிக்க இருக்கின்றார் விழாவினுடைய உபயகாரர் தம்பையா சிவகுருநாதன் அவர்கள்.
நிறைய காவல்துறையினர் வந்திருக்கணும். அது மாத்திரமல்ல, இந்த வீதியெல்லாம் அவ்வளோ மின் விளக்குகள் போட்டு. வணக்கம் மகளே, இன்றைய நாளிலும் இன்னும் ஒரு காலில் சந்திக்கிறேன். என்ன கும்பிட்றீங்க? கோயிலுக்கு வந்தீங்களா? கோயில் கும்பிடணும் என்ன? ஆனால் கும்பிட்ற நேரம் எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொன்னால் வெள்ளனவை வந்து இந்த கோயிலில் வந்து பூசை எல்லாம் முடிஞ்சுது. எங்கே நிற்கிறோம்?
புத்தளை சித்தி விநாயகர் ஆலயத்தில் நிற்கிறோம்.
புத்தளை எங்கே இருக்குன்னு சொல்லணும் முதல்ல.
பருத்தித்துறையில் புத்தளை சித்தி விநாயகர் ஆலயத்தில் இருக்கிறோம்.
ஓ, ஏன் நிற்கிறீங்க இங்கே வந்து?
இன்றைக்கு கில்மிஷா அக்கா வர பார்க்க வந்து நிற்கிறோம்.
கில்மிஸ் அக்காவா உங்களுக்கு?
தங்கச்சியா பரவாயில்ல, அக்கா தான்.
சரி, கில்மிஸ் அக்கா மாத்திரமல்ல, முகேஸ்வரர் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான படம். அது மாத்திரமல்ல, இந்த மண்ணில் புகழ் பெற்றிருக்கக்கூடிய குமரன்னா இவர்களுடைய நாத சங்கம் எல்லாம் நடக்குது. திருவிழா நிறைய இடங்கள்ல வந்து தாறுமாறாக எல்லா இடத்துலையும் தவறி விழுந்தா எல்லா இடத்துலையும் திருவிழா தாறுமாறாக நடந்திருக்கு. இங்கே இந்த திருவிழா வந்து வித்தியாசமாக ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சிலவற்றை சேர்த்து நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் அதை பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கிறோம். இந்த காணொலியில் வந்து இப்படி ஏன் நடக்கிற விஷயங்களை வந்து பதிவு செய்கிறோம். அது மாத்திரமல்ல, என்ன செய்யணும் பார்க்குறாங்க புதுசாக வராங்க,
புதுசாக வராக்கள் கீழே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. காணொலியை வந்து அமர்த்தி விடுங்க.
பெல் பட்டனை மறக்காம அமர்த்துங்க.
சரியா? காணொலியை வந்து நண்பரத்தில் பகிர்ந்து கொண்டு காணொலியில் வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த பக்கமாக நிறைய ஒரே இந்த அன்பு தொல்லையப்பா நிறைய பேர் அங்காள பக்கம் மேலே இருந்து கரைச்சல் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரச்சனையே இல்லை. திருப்பி காட்டுவோமா? இல்லை. சரி, நாங்கள் போய் காணொலிக்குள்ள போவோம்.
சிவகுருநாதன் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இலங்கையில் புகழ்பெற்று வழங்கக்கூடிய நமது சாரங்கா இசைக்குழுவோடு மீண்டும் பாடும் வாய்ப்பை அளித்ததற்காக நன்றி. அதேபோல் நேற்று தான்
நாதஸ்வர கலைஞர் குமரனுடைய நாதஸ்வர இசையிலே பொன்னுமணி திரைப்படத்திலே இடம்பெற்ற ஒரு அழகான பாடல் வருகின்றது. இதோ.
கலைஞர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. முதலாவதாக எங்களோடு இணைந்து இதுவரை நேரமும் நாத சங்கமத்தோடு இணைந்திருந்த நாதஸ்வர வித்துவான் குமரன் அவர்களுக்கான கௌரவத்தை வழங்க இருக்கின்றார். பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்கள். நன்றி, நன்றி. இந்த தருணத்திலே அடுத்ததாக தென்னிந்திய பின்னணி பாடகர் முகேஷ் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கான கௌரவம் இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அதனையும் பொன்னாடை போர்த்து கௌரவிக்க இருக்கின்றார் விழாவினுடைய உபயகாரர் தம்பையா சிவகுருநாதன் அவர்கள். தொடர்ச்சியாக நம் நாட்டினுடைய இசைக்குயில் சரிகமபா லிட்டில் சாம் கில்மிஷா அவருக்கான கௌரவம் இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. கில்மிஷா, உற்சாகமான கரகோஷம் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக சாரங்கா இசைக்குழு கலைஞர் மட்டுமல்ல, உலக நாடுகளெங்கும் சென்று தன்னுடைய ஒக்டோபர் வாத்திய திறமையால் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை தன்னகத்தே கொண்ட சாரங்கா இசைக்குழுடைய இசைக்கலைஞர் தாளவாத்திய கலைஞர் பானு அவர்களுக்கு சாரங்கா இசைக்குழு சார்பாக இப்பொழுது ஒரு கௌரவம் கிடைக்கின்றது. அதனை எங்களுடைய அன்பார்ந்த உபயகாரர் திரு தம்பையா சிவகுருநாதன் அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார். இந்த வேளையிலே கௌரவ நிகழ்வோடு இணைந்திருந்த அத்தனை கலைஞர்களுக்கும் அதேவேளை விழாவினுடைய உபயகாரர் தம்பையா புஷ்பமரம் குப்புசாமி பாடிய பாடலை அதே குரலில் இந்த வேளையிலே உங்களுக்கு அற்புதமாக வழங்கி.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதுவட்ட பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஒஞ்சேல. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பெருந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்தது ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பெருந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்தது ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையின் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சர்க்கரையா இனிக்கும். சேலை கட்டி இறைச்ச தண்ணி சர்க்கரையா இனிக்கும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா உஞ்சேல. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயப்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை. மயிலிறகவோ சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டா எரியும். விளக்கு சேலை திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஊஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோவட்ட பார்த்தாலே சேத்தடைக்க தோணும். நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். நன்றி நன்றி. தெய்வம் இல்லைன்னு பெரியவங்க சொன்ன மாதிரி அந்த சித்தி விநாயகரே அவங்க அம்மா அப்பாவை தான் தெய்வமா முதல்ல உலகமே சுத்த சொல்லும் போது முதல்ல அவங்க அம்மா அப்பாவை தான் தெய்வமா வணங்கி அவர் சுத்தினாரு. அந்த வகையில தாயை பத்தின பாடின இந்த பாட்டை தேர்ந்தெடுத்ததுக்காக நம்ம சிவகுருநாதன் அண்ணனுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான இன்னைக்கு நாங்கள் பாட போற எல்லா பாட்டுமே அவர் தேர்ந்தெடுத்த அழகான பாடல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச பாடலாக தான் இருக்கும்னு நம்புறோம்.
சஞ்சாரத்தை இட்டது. அந்த மேடையிலே முதலாவதாக இந்த பாடலை பாடி அந்த பாடலோடு அனைவருடைய உள்ளத்திலும் குடிகொண்ட ஒரு அற்புதமான இசைக்குயில் சாரங்கா இசைக்குழுவோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சின்ன குயிலை அழைக்கின்றேன். குயில் பாட்டு அந்த பாடலோடு உங்களுக்காக.
ஒரிஜினல் வந்து தேனிசை செல்லப்பா ஐயா பாடியதுன்னு நினைக்கிறேன்.
செல்லப்பாவுடைய அழகான பாடல் கேட்டு பாருங்கள். எங்களுடைய tamil மொழி என்பது உலகத்தில் இருக்கின்ற முதல் மொழி, அழகான மொழி. அந்த அழகான மொழியில் வேறு மொழி புகுத்தினால் எப்படி இருக்கு? அதை
அறுத்தெறி நாக்கை இனிப்பை ஸ்வீட் என்றாய், அறுத்தெறி நாக்கை தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா என்பதா, போல tamil மொழியை ஆங்கிலம் தின்பதா, கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, போல tamil மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன்னே தாய்மொழி சாவது நல்லதா, கண்முன்னே தாய்மொழி சாவது நல்லதா, தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா.
லெஃப்டா ரைட்டா வழக்கறிஞர் கேட்டார், என்ன தம்பி ஃபைட்டா? வண்டிக்காரர் கேட்டார், லெஃப்டா ரைட்டா? வழக்கறிஞர் கேட்டார், என்ன தம்பி ஃபைட்டா? குண்டுக்காரர் கேட்டார், கூட்டம் லேட்டா? குண்டுக்காரர் கேட்டார், கூட்டம் லேட்டா? தொலையாதா tamil இப்படி ஏட்டா? தொலையாதா tamil இப்படி ஏட்டா? தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா? பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா? பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா? வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா? வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா? தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா? நீ பேசுவது தமிழா? நீ பேசுவது தமிழா?
பெரிய வசதியான வீடு வாய்ப்புகள், வசதியான ஊரை சேர்ந்த.